அப்பாடா நாரி என்ன நோ நோவுதுண்டுவர். சத்தம் மட்டும்தான் கேட்கும். அப்பாடா நாரி என்ன நோ நோவுது, சத்தத்தோட வலியும் தெரியுது. வெயிலில் கிடந்து அடித்து கண்ணங்கரைன கருத்து முடியெல்லாம் பரட்டையாகி உடம்பெல்லாம் புழுதியாகி மூச்சு விட கஷ்டப்படுவார். அவ்வளவும் சல்லி சீமந்து புழுதி. சத்தியமாக மனசு நோகும், சாதிச்சொண்டும் காட்டலையே. அடுத்தாக்களோட அப்பா கஷ்டப்படுறதை பார்த்து கதையிலங்கிய நான் என் அப்பா கஷ்டப்படுறதை பார்த்து படிக்க நல்ல நிலைமைக்கு வரணும்னு யோசிக்கலையே. அப்பா இரவு வந்து அப்படி இருக்கும். அனிதா அனிதான்னு தனவுவார். அண்ணாவோடையும் சொறிவார். அப்போ எனக்கு கோபம் பெறும். என்னோட ஒன்றும் செய்ய மாட்டேன், நான் பேட்டி போடுவேன். அந்த கலைப்பிலும் மனுஷன் எப்படி பம்பு அடிக்குன்னு பல முறை யோசிச்சிருக்கேன். சில முறை நினைச்சு சிரிச்சிருக்கேன். இப்போ சில முறை அழுதிருக்கேன். அண்ணனோட சண்டையிட அப்புறம் 5 விரலை முதுகில் பதிச்சிட, அண்ணனோ மூச்சு விட இல்லாமல் நானும் முதுகில் தடிச்சு படுத்துட. விடிய கால முதுகு கூசுது. திரும்பி பார்த்தா கண் கலங்கியபடி, கைகளும் முதுக தடவியபடி, வார்த்தைகளை வறண்டு போய் இனி உங்களுக்கு அடிக்க மாட்டேன்றார். அந்த நொடிதான் அண்ணாவும் நானும் கடைசியாக சண்டை போட்ட நாள். இப்போ கனவரசமாச்சு. அங்கே இருக்க இவர் என்ன செஞ்சிருக்காருன்னு பல முறை யோசிச்சிருக்கேன். இங்கே வந்தா பிறகு அப்பாவா கிடைச்சதுக்கு பல முறை நன்றி கூறியிருக்கேன். இலகிய மனசு அவருக்கு. இப்போ வரைக்கும் என்ன நினைச்சு அழுவர் வெளியே தெரியாமல். மனசு ஃபுல்லாக நிறைய கவலை இருக்குது. என்ன செய்கிறானோ, சாப்பிட்டானோ, நல்லா நித்திர விடுறானோன்ட்டு. கண்ணை பார்த்தோன்னே பட்டனை விளங்கிடும். என்னப்பா சின்ன பிள்ளை மாதிரி கவலை வந்து அழுதுருவார். அழுது கொண்டு வெளியே சொல்லிக்க அந்த நிமிஷம் கட்டிப்பிடிச்சி அழாதீங்கப்பான்னு சொல்லணும் போல இருக்கு. ஆனால் சொன்னதில்லை. அப்பாவோட என்ன போட்டியோ. நம்பிக்கை இருக்குது. லா மாஸ்டர் சாந்தண்ட மகன் தான் ஊருக்குள்ளே கதைக்கிற மாதிரி ஏதாவது சாட்சி காட்டிடுவேன். பெரிய ஆசை ஒன்றும் இல்லை. 7 நாளும் வெள்ளை வேட்டி சட்டையோட வெள்ளை நிற காரில் 10 விரல்ல 6 விரல்ல மோதிரமும், கழுத்தில் ஒரு 6 பவுனில் பொக்சைனும், கையில் ஒரு சிங்கமுக காப்பும் போட்டு அழகுபடுத்தி பார்க்கணும்.